காயம் வந்துருச்சுன்னா எனக்கு தொலைபேசியில் சொல்கிறவங்க சொல்லுவாங்க, சார் 3 மாசமா இருக்குது சார், 6 மாசமா இருக்குது, சில பேர் ஒரு வருஷமா இருக்குமாங்க. என்னங்க கொடுமை அது. புண்ணு வந்து 3 மாதம் 6 மாதம்னா எவ்வளோ கஷ்டம் வாயில்லா ஜீவன்களுக்கு. புண்ணு அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எதனால வந்தது, அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். மூக்கணாங்கயத்தை போது வருஷ கணக்காக பார்க்காம இருந்தீங்கன்னா அறுத்துரும். அது அதில் கவனமாக இருக்கணும். அது வந்து பராமரிப்பு முறைகள். போகிற இடங்கள்ல வர்ற இடங்கள்ல முள் கம்பியெல்லாம் இருந்தால் அந்த பக்கம் மாட்டை கூட்டு போகும்போது வாயில்லா ஜீவனை கவனமாக பார்த்துக்கணும். அடுத்த வீட்டு தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு அவங்க ஏதாவது கல்லை கரட்டியை போட்டாங்க, அருவாளால் வெட்டிட்டாங்கன்னு இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அவர்களையும் ஒரு மனிதர்களாக பாவித்து கால்நடைகளை தற்காத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய முக்கியமான ஒரு கடமை. காயம்னு வந்துச்சுன்னா தண்ணி படக்கூடாது, வேப்பெண்ணெய் தடவக்கூடாது, ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது. பூண்டு மஞ்சள் குப்பைமேனி தலையை அரைச்சி வெண்ணெயில் குழப்பி போடணும். ஒரு நாளைக்கு 4-5 முறை போடுங்க. 3 நாளில் புண்ணாறிடும். நன்றி, வணக்கம்.